muspaththiiPolitics சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் இது சம்பந்தமாக பார்க்க போகிறோம்டா, சற்று முன்னர் பாராளுமன்ற உறுப்பினர், தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் sritharan அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு நேர்காணலை கொடுத்திருக்கிறார். இது சம்பந்தமாக என்று பார்த்தீங்கன்னா, இந்த ஜெனீவா அமர்வு சம்பந்தமான அறிக்கை. ஜெனீவா இலங்கைக்கு ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கின்றது. அந்த அறிக்கை சம்பந்தமாகத்தான் அவர் பெரிதும் இந்த நேர்காணலில் கூறியிருக்கிறார். அது சம்பந்தமான விஷயங்களை தான் நான் இப்போ இதில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த இறுதி யுத்தத்தில் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் சம்பந்தமாக இந்த ஜெனீவா அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை. இப்போ அநீதிகள் இழைக்கப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது தமிழ் மக்களுக்கு தான் இழைக்கப்பட்ட அநீதி என்கின்ற விஷயம் அங்கே குறிப்பிடப்படவில்லை. அப்போ அங்கே திருப்பியும் இது சம்பந்தமான ஒரு தவறான நிலைப்பாட்டுக்குத்தான் ஜெனீவா போகுதோ என்கின்ற வகையில் தான் என்ன தோன்றுகின்றது என்று பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் sritharan அவர்கள் அந்த நேர்காணலில் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த ஜெனீவா அமர்வு சம்பந்தமாக அவர் தொடர்ந்து பேசிய இலக்க என்ன விஷயத்தை சொல்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, ஏனையவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். முஸ்லீம் மக்களுடைய ஜனதா எரிப்பு மற்றும் முஸ்லீம் மக்களுடைய சிறுமிகளுடைய திருமணம் சம்பந்தமான பல விஷயங்கள் தொடர்பாக அங்கே குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கின்றது, இது இவர்களுடைய பிரச்சனை தான் என்று. ஆனால் இந்த தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள், இனப்படுகொலை சம்பந்தமான விஷயங்களில் இது யாருக்கு இழைக்கப்பட்டது என்கின்ற விடயம் அதில் குறிப்பிடப்படவில்லை. ஆகவே இது மீண்டுமே ஒரு சிக்கலான நிலைமையைத்தான் தோற்றுவிக்குமோ என்கின்ற சந்தேகம் எழுது என்று அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆயுத குறைப்பு சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது எந்த ஒரு ஆயுத படை குறைப்பும் இங்கே இடம்பெறையில்லை. அதே ஆயுத படைகள்லாம் இங்கே மீண்டும் மீண்டும் இருக்கின்றன. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுதல் சம்பந்தமான கரிசனை இன்னும் அதிகமாக காட்டப்படும். அது மட்டும் இல்லாமல் ஓஎம்பி அலுவலகம் இருக்கிறதே ஒரு பயனற்ற விதத்தில் தான் இருக்கின்றது. ஆகவே அது சம்பந்தமான விஷயங்களும் ஒரு அங்கே ஜெனீவாவில் கொஞ்சம் காத்திரமாக மிகவும் அழுத்தமாக பேசப்பட வேண்டும். அப்படி பேசினா தான் அரசு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த விடயங்களில் பேசுகின்ற பொழுது மன்னார் ஆயர் கூட சொல்லியிருந்தார், இந்த இனப்படுகொலை இங்கே நடந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது, நடந்தது என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். ஒரு யுத்தத்தில் ஒரு லட்சத்தி நாற்பதினாயிரம் பேருக்கு மேலே காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், கொலை செய்யப்பட்டிருக்கிறது மற்றும் காணாமல் ஆக்கப்பட்ட இந்த விடயத்தில் வந்து ஒரு லட்சத்தி நாற்பதினாயிரம் பேர் இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை மன்னார் ஆயர் சொன்னார் இறுதி யுத்தத்தின் போது. ஆக இந்த இறுதி யுத்தத்தின் போது நடந்த விஷயங்கள் சம்பந்தமாக சாட்சியங்கள் பல இருக்கின்றன. அது சம்பந்தமாக சொல்லப்பட்ட விடயங்கள் கூட நிறைய இருக்கின்றன. ஜஸ்மின் சூக்கா அவர்கள் வந்த பொழுது கூட இந்த எழுபதனாயிரம் பேர் இந்த இனப்படுகொலை செய்யப்பட்டது, காணாமலாக்கப்பட்டதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்களா, இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் மற்றும் காணாமலாக்கப்பட்டதில் எழுபதாயிரம் பேர் அதில் இருக்கின்றார்கள்னு சொன்னார். அதில் நாற்பதினாயிரம் பேர் சம்பந்தமான கரிசனையும் அவர்கள் கொண்டு வந்தார்.
அது இவ்வாறு இருக்க இந்த வவுனியாவில் நடந்த மிகப்பெரிய அவலம் பற்றி கட்டாயம் இங்கே சொல்லணும். வவுனியாண்ட வன்னி மாவட்டத்தில் நடந்த அவலங்களில் இந்த வவுனியா மக்களும் சேர்ந்து வந்தா பிறகு நடந்த விஷயங்கள் கிட்டத்தட்ட எழுபதனாயிரம் பேர் இருக்கிறார்கள் என்று தான் சொல்லி உணவளிக்கப்பட்டது. ஆனால் அங்கே நாப் நாலு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கிட்ட பிறகு வவுனியாவில் முகாமிலேருந்து வந்தாங்கன்னு நிறைய பேர் சேர்ந்தார். அவ்வளவு உணவும் அப்படி பத்து. ஆகவே உணவின்றி பட்டினி சாவுகள் கூட அங்கே நிறைய எழுந்தது. அப்போ இந்த அவலங்களுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது? அப்போ இந்த விஷயங்களும் அதில் உள்ளடக்கி இருக்கணுமா இல்லையா? ஆக இந்த விஷயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றதா என்ற கேள்விதான் இப்போ எழுகின்றது. ஆக இப்படி எல்லா விடயங்களும் உள்ளடக்கப்பட்டால்தான் இது ஒரு சரியான அல்லது முறையான ஒரு அறிக்கையாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இந்த கடற்படை முகாமில் கொல்லப்பட்ட தமிழர்கள் சம்பந்தமான விஷயங்கள் அதில் உள்ளடக்கப்பட இல்லை. அது மட்டும் இல்லாமல் இராணுவ ப இப்போ கூட இராணுவத்தினரில் இராணுவத்தினருடைய படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது என்று தான் கூறப்படுகின்றது. ஆக இந்த விஷயத்தில் இந்த விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறதா என்கின்ற ஒரு மிக பிரதானமான ஒரு கேள்வி ஒன்று இருக்கின்றது. அப்போ இந்த விஷயங்களை உள்ளடக்கப்பட்டால் தான் அது ஒரு முறையான அறிக்கையாக அமையும். இல்லாட்டி பழையபடி வந்த விஷயங்கள்லாம் இதில் உள்ளடக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தில் வந்து மீண்டும் மீண்டும் sritharan அவர்கள் கூறுற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் நடந்தது வந்து இனப்படுகொலை நடந்தது வந்து தமிழர்களுக்கு தான் என்கின்ற விஷயம் அதில் சுட்டி காட்டப்பட்டிருக்கா? அப்படி சுட்டி காட்டப்பட்டால் தான் அது ஒரு தனி நல்ல அறிக்கையாக இருக்கும். ஆகவே இங்கே கொல்லப்பட்டவர்கள் தமிழர்கள் தான் என்ற விஷயத்தையும் அவர்கள் அதில் உள்ளடக்கணும் என்று தான் sritharan தொடர்ந்து அந்த விஷயத்தில் கதைக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த நெறியாளரால் இன்னொரு கேள்வி கேட்கப்படுது. இந்த சர்வ நீதி சர்வதேச பொறிமுறை என்று இல்லாமல் இதில் வந்து அவர்கள் கேட்கின்ற பொழுது இந்த ஜெனிவா அறிக்கையில் வந்து சொல்கின்ற பொழுது இந்த சுயாதீன நீதி பொறிமுறை ஊடாக தீர்வை பெற்று தருதல் என்கின்ற விஷயமும் பேசப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது வந்து சர்வதேச விசாரணைகளுக்கு வராதானே, மீண்டுமே இந்த ஜெனிவா அறிக்கையிலும் உள்ளக பொறிமுறை பற்றிய விடயங்கள்லாம் இதில் பேசப்பட்டிருக்கின்றனவா என்கின்ற கேள்வியும் எழுகின்றது. இது தொடர்பாக நீங்கள் என்ன சொல்கின்றீர்கள் என்று sritharan அவர்களிடம் இந்த கேள்வி கேட்கப்பட்டது. அப்போ அதற்கு sritharan சொல்றார், இந்த சுயாதீன நீதிமன்றம் மற்றும் இந்த சுயாதீன வழக்கறிஞர் குழு என்ற விஷயங்களே உண்மையிலேயே அது மீண்டுமே இந்த உள்ளக பொறிமுறை சார்ந்த விஷயங்கள் பற்றி தான் யோசிக்க வைக்குது. ஆகவே அதற்கு அந்த தீர்வுனா அறிக்கை மீண்டுமே சொல்லுமாக இருந்தால் அப்போ அது வந்து ஒரு சரியான பாதையில் போகுதாண்டா இல்லை என்று தான் சொல்லணும். இதில் முன்னர் இருந்த ஐக்கிய நாடுகள் சபையில் முன்னர் இருந்தவர்கள் கூட இந்த விஷயத்தை தான் சொல்லியிருந்தார்கள், இது ஒரு சரியான பாதையில் போக இல்லை, இன்னும் இந்த விஷயங்கள் சம்பந்தமாக நாங்கள் இன்னொரு விதத்தால் யோசிக்கணும் என்ற விஷயத்தை தான் அவர்களும் சொல்லியிருந்தார்கள். ஆகவே அந்த விஷயம் சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது இன்னுமே அந்த மாற்றங்கள் ஏற்படவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த சுயாதீன விடயங்கள் சுயாதீனமான பொறிமுறை என்று சொல்கின்ற பொழுது முன்னலும் இது உருவாக்கப்பட்டது. போர் சூழலுக்கு பிறகு, போர் நிறைவடைந்த பிறகு நல்லிணக்க சபை உருவாக்கப்பட்டது, உண்மையை கண்டறியும் சபை ஒன்று உருவாக்கப்பட்டது, பொறுப்புக்கூறல் சபை, இப்படி தொடர்ந்து இது சம்பந்தமான சபைகள் உருவாக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றன. ஆனால் இதற்கான நீதி கிடைக்குதாண்டா இல்லை. ஆக இது சம்பந்தமான நீதியும் கிடைக்கப்பெற வேண்டும் என்கின்ற பொருள்பட அவர் சொல்லியிருந்தார். அப்போ அதற்கான விஷயங்கள் சரியாக அமையணுமாக இருந்தால் இந்த விடயம், இந்த மேற்குறிப்பிட்ட அவ்வளவு விடயமும் நடைபெறணும். அப்படி நடைபெறாமல் வேண்டும் மீண்டும் மீண்டுமே இவர்களும் இந்த உள்ளக பொறிமுறை ஊடான தீர்வைத்தான் செய்வார்களாக இருந்தால் இதுவும் ஒரு சரியான முறையில் போகாது. அதற்காக நாங்கள் இந்த அறிக்கையை ஏற்கலை என்று சொல்லில்லை, முழுமையாக நிராகரிக்கின்றோம் என்று சொல்லல. ஆனால் இதில் திருத்தங்களை செஞ்சோண்டு மீண்டுமே இது தொடர்பான அடுத்த கட்ட அறிக்கை, அடுத்த கட்ட நகர்வுகளையும் மேற்கொள்ளணும் என்கிற பொருள்பட sritharan அவர்கள் சொல்லியிருந்தார். அதில் அவர் என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அறிக்கையை நிராகரிக்கே இல்லை, ஆனால் இந்த அறிக்கை தான் முழுமையான அறிக்கையாண்டா அதுவும் இல்லை. அப்போ அடுத்த கட்ட நகர்வுகளும் தேவை, அடுத்த கட்ட அறிக்கை சம்பந்தமான விஷயங்களையும் மேற்கொள்ளணும். ஆக இன்னொரு இது இது இறுதியான அறிக்கையும் இல்லை, அனைவரும் இதை உறுதிப்படுத்தவும் இல்லை, இன்னொரு அறிக்கை சம்பந்தமாக வரும். ஆக இதற்கு என்ன செய்யணுமெண்டா, இந்த தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் இது சம்பந்தமான அழுத்தத்தை மீண்டும் ஐக்கிய நாடுகள் சபைக்கு கொடுக்கணும். நாங்கள் முதலும் இது சம்பந்தமான அழுத்தங்களை கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றோம். ஆக இவர்கள் சரியான பாதையில் பயணிக்கவில்லை என்றாலும் கூட நாங்கள் இதை சரியான பாதையில் பயணிக்க வைக்கணும் என்றால் நாங்கள் இதற்கான அழுத்தங்களை கொடுக்கணும், தொடர்ந்துமே இந்த கேள்விகளை எழுப்பிக்கொண்டே இருக்கணும் என்று அவர் சொல்லியிருந்தார். அவர் எங்கள்கிட்ட இருக்கிற அவர் சொல்கிற அர்த்தத்தை பார்க்கின்ற பொழுது எங்கள்கிட்ட இருக்கின்ற கடைசியான ஒரே தீர்வு இந்த சர்வதேச விசாரணை மூலமான தீர்வு தான். ஆகவே அந்த தீர்வுக்கு நாங்கள் தொடர்ந்தும் இந்த சர்வதேசத்துக்கு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும், அதன் மூலமாகத்தான் சரியான தீர்வினை பெறலாம் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் sritharan அவர்கள் இந்த காணொலியில் சொல்லியிருக்கின்றார். இந்த காணொலியின் ஒரு சுருக்க வடிவமாகத்தான் இது இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்கணும். யாருடைய விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த சாலிய பீரிஸ் சம்பந்தப்பட்ட விடயம். அவரும் இந்த சர்வதேச விசாரணை சம்பந்தமான ஒரு நிலைப்பாட்டை தான் வெளிப்படுத்தியிருக்கிறார். குறிப்பாக இந்த சாலிய பீரிஸ் என்று அவங்களுக்கு தெரியும், முதல் காணாமல் ஆக்கப்பட்டோர் சம்பந்தமான அலுவலகத்தினுடைய தவிசாளராக இருந்தவர், ஜனாதிபதி சட்டத்தரணியும் கூட. ஆக இந்த விஷயத்தில் அவர் என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசும் அரசு சார்பற்ற நிறுவனங்களும் இங்கே காணாமல் ஆக்கப்படுதல் என்ற விடயம் நடந்தது என்கின்ற விடயத்தை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்றால் அப்படியான சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. ஆக இதை ஏற்றுக்கொள்ளுகின்ற பட்சத்தில் தான் அடுத்த கட்டம் நோக்கி நகர முடியும் என்கிற விஷயத்தை சொல்றார். ஆக இவர் இந்த விஷயத்தை சொல்வதனூடாக இவர் சர்வதேச விசாரணை ஏற்றுக்கொள்கின்றாரா என்கிற ஒரு கேள்வி எழுகின்றது. ஆனால் இல்லை, வழமையாக இந்த ஓஎம்பி அலுவலகம் கா சர்வதேச விசாரணை என்பதை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிறுவனமாகத்தான் தொழிற்பட்டு வருகின்றது என்கிற விமர்சனம் தான் பலராலையும் முன்வைக்கப்பட்டு வருகின்ற ஒரு முக்கிய விமர்சனமாக இருக்கின்றது. அதாவது இந்த ஓஎம்பி அலுவலகத்தையே இந்த காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தின் உறவினர்கள் வந்து நிராகரிக்கின்றார்.
ஆக அந்த இந்த விஷயத்தில் அவர் என்ன விடயத்தை சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, இதால நான் சர்வதேச விசாரணையை ஆதரிக்கிறேன் என்ற பொருள் அல்ல. உள்ளக பொறிமுறையினா ஊடாக நீதியான ஒரு விடயத்தை மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கணும், காணாமல் ஆக்கப்படுவர் சம்பந்தமான விஷயங்களை திரட்டி அது சம்பந்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் தான் இந்த அலுவலகத்தில் வருகின்ற பொழுது பல மில்லியன் ரூபாய் இந்த அலுவலகத்தில் இருந்த இந்த அலுவலகத்துக்காக ஒதுக்கப்பட்டது. ஆனால் உண்மையிலே இந்த அலுவலகம் கூட அந்த இடத்துல இருக்கே இல்லை என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். சரி, இது இவ்வாறு இருக்கேக்க இந்த அவர் இந்த சொன்ன இந்த விடயத்தினூடாக ஏதோ ஒரு வகையில் இந்த காணாமல் ஆக்கப்படுதல் என்ற விஷயம் நடந்திருக்கின்றது, ஆக அதை அரசாங்கம் ஒத்துக்கொள்ளாமல் இருக்கின்றது என்ற விஷயம் தெல்ல தெளிவாகிவிட்டது. ஆகவே அரசாங்கம் ஒத்துக்கொள்ளாத பட்சத்தில் எப்படி உள்ளக விசாரணைகள் ஊடாக நாங்கள் தீர்வினை பெற முடியும்? உதாரணமாக இந்த அரசாங்கம் விட முன்னைய அரசாங்கங்களும் இதை ஒத்துக்கொள்ளவில்லை என்கின்ற ஒரு நிலைப்பாடில் எடுத்துக்கொண்டாலும் கூட எப்படி இதற்கான ஒரு தீர்வினை நாங்கள் எடுக்க முடியும் என்கின்ற கேள்விதான் இப்போ எழுகின்றது. ஆக இவருடைய இந்த கருத்தினூடாக காணாமல் ஆக்கப்படுதல் சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. அவர் அதை மட்டும் தான் சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் ஏனைய விஷயங்கள் தொடர்பாக தமிழ் மக்கள் சார்பில் முன்வைக்கப்படுகிற போர்க்குற்றங்கள் நடந்திருக்கின்றது, இன சுத்திகரிப்பு நடந்திருக்கின்றது, காணி அபகரிப்பு சம்பந்தமான விஷயங்கள் நடந்திருக்கின்றன. ஆகவே இந்த விஷயங்களுக்கு எங்களுக்கு தேவையானது ஒரு சர்வதேச பொறிமுறையான தீர்வு தான். ஏனென்றால் இங்கே அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் இது எப்படி எப்படி நடக்கும், உள்ள விசாரணை எப்படி ஒரு தீர்வாக அமையும் என்கின்ற கேள்வி எழுகின்றது. அதே மாதிரி அண்மையில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் பேசுகின்ற பொழுதும் கூட இந்த விஷயத்தை தான் சொல்கிறார். சர்வதேச விசாரணை என்கின்ற தீர்வை நாங்கள் முன்னே அரசாங்கத்தில் தமிழ் மக்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் எங்கட அரசாங்கம் அப்படி இல்லை. எங்கட அரசாங்கம் ஒரு நீதியான பொறிமுறையினூடாக செல்வதற்குரிய வாய்ப்புகளை வழங்கியிருக்கிறது மக்களுக்கு. செம்மணியில் கூட நாங்கள் அதிகமான நிதியை ஒதுக்கீடு செய்கின்றோம். அதற்கு நீதியான பொறிமுறை ஊடாக, அதாவது உள்ளக பொறிமுறை ஊடாக அந்த நீதியை பெற்றுக் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்கின்ற விடயத்தில் வந்து யார் சொல்கிறார்? பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் சொல்கிறார். ஆகவே இந்த போர் குற்றவாளிகளை சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்துகின்ற ஒரு விடயம் சம்பந்தமாக இவர்களும் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் சிந்திக்க மாட்டார்கள் என்கின்ற ஒரு கேள்விதான் எழுகின்றது. ஆகவே இந்த விஷயம் சம்பந்தமாக இந்த இந்த ஒட்டுமொத்த விடயம் சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் அதே பழைய பல்லவியைத்தான் பாடுகின்றதோ என்கின்ற கேள்வி எழுகின்றது. ஆனால் இந்த விஷயமெல்லாம் சரியாக போய் சேர வேண்டும் சர்வதேசத்துக்கு என்றால், சர்வதேச நிதியை பெற்றுத்தர வேண்டும் என்றால் தமிழ் பரப்பில், தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் ஒன்று சேரும். இப்போ அவர்களுடைய பிளவுகளால் தான் இப்போ இந்த நிலைமையில் நாங்கள் இருக்கிறோம். உதாரணமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கட்டும், sumanthiran ஆக இருக்கட்டும், sritharan ஆக இருக்கட்டும், வெவ்வேறு திசையில் பயணிக்கின்றார்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவருடைய கடிதத்தில் கூட இவர்கள் ஏற்கல. அதே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எழுதின கடிதத்தில் கூட பல அமைப்புகள் குற்றச்சாட்டு முன்வைத்திருந்தன. இப்படி நிறைய குழப்பங்களில் தமிழ் கட்சிகள் இருக்குது. அப்போ தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் எப்போ ஒன்று சேருமோ, எப்போ ஒன்றாக சேர்ந்து தமிழ் மக்கள் தங்களுடைய அரசியல் சார்ந்த விடயங்களை விட்டு, தங்களுடைய வாக்கு வங்கிகளை விட்டு, அரசியல் சுயலாபத்தை விட்டு தமிழ் மக்களுக்காக எப்போ குரல் கொடுக்குமோ அப்போதான் இந்த விஷயங்கள் மக்கள் சார்ந்து சர்வதேசத்துக்கு போகும் என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மையும் கூட.